பரிசுத்தத்தில் பரிசுத்தமுள்ளவர் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 18:24. என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலனளித்தார். எனக்கு அன்பானவர்களே, நம் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாய் நமக்கு ஆசீர்வாதம். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் கைகளில் சுத்தம், இருதயத்தில் மாசில்லாமல் தூய்மை. அதாவது கைகளில் பரிசுத்தம், இருதயத்தில் பரிசுத்தம். ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவர்களுக்கு, வாழ்கிறவர்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் முழுமையாய் கிடைக்கும். நம்முடைய கைகள் உழைக்கிற கைகளாய், சுத்தமான தேவனுக்கு பிரியமானதை செய்யும் கரங்களாய், தீட்டானதை அருவருப்பானதை தொடாத கரங்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய கைகள் கள்ள கணக்கு எழுதுகிறதா? திருட்டு வேலை பார்க்கிறதா? நம் கைகள் வட்டி பணத்தை தொடுகிறதா? அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய முற்படுகிறதா? அடுத்தவனை கெடுக்க பார்க்கிறதா? லஞ்ச பணம் வாங்குகிற கைகளா? நம் கைகள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதா? மனிதனை மகிமைப்படுத்த முயற்சிக்கிறதா? கைகளின் செய்கை கர்த்தருக்கு மகிமையாக இருக்கிறதா? கைகளின் சம்பாத்தியம் உண்மையாய் சம்பாதித்ததா? கைகள் கர்த்தருடைய வேலைகளை செய்கிறதா? தேவனுக்கு பிரித்தெடுக்க வேண்டிய கைகள் அதை பிரிக்காமல் அப்படியே விழுங்கி விடுகிற கைகள். அடியன் சொல்கிற காரியங்கள் உங்களை அறியாமல் செய்திருக்கலாம், அல்லது அறிந்தே தெரிந்தே செய்திருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், கைகளின் சுத்தம், இருதயத்தின் சுத்தம், இதற்கு ஏற்றவாறு பலன் அளிப்பேன் என்று. நீ எதை விதைக்கிறாயோ அதை அறுப்பாய். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. இன்று உன் கைகள் பரிசுத்தமாக்கப்படுவதாக. நம்முடைய கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக நமக்கு பலன் அளிப்பார். பரலோகத்தின் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். உண்மையாய் நேர்மையாய் வாழ்ந்து மற்றவர்கள் நம்மை பார்த்து இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அழைக்க வேண்டும். கைகளின் சுத்தம் மிக மிக அவசியம். அதற்கு தக்கதாய் கர்த்தர் நிச்சயம் பலனளிப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.